நான் இன்றைக்கி எந்த அளவுக்கு சடை பின்னனோ அந்த அளவுக்கு சடை பிரியாமல் கரெக்டாக ஒரு ஒரு ஷேப்புமே உடையாமல் வரும். அதனால தான் இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பின்னி வச்சுருக்கேன். இது பேர் பின்னல் பணியாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து biscuit paniyaramனு சொல்லுவோம். இது பேர் இன்னொரு நேமும் இருக்குது போல், எனக்கு அது தெரியல அந்த நேம் இருக்கான்ட்டு. ஆனால் ஆர்டர் பண்ணுறவங்க அந்த நேம் சொல்லி தான் ஆர்டர் பண்ணாங்க. அந்த ரெசிபி என்னன்னே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ரெசிபி தான்க்கா அதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா நேம் வந்து அவங்க ஊரில் அந்த நேம் வந்து சொல்லுவாங்க போல். எங்கள் ஊரில் வந்து biscuit paniyaramனு சொல்லுவோம். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு நேம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ரொம்ப பெருசாக போடுவாங்க. biscuit paniyaram, சொக்காப்பு அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. இந்த ரெசிபி வந்து அப்பத்துலேருந்து ட்ரெடிஷ்னலாக வந்து வீட்டில் வந்து பண்ணுறது. ஆனால் எனக்கு இது செய்ய பார்த்து ஒரே சிரிப்பாக தான் வரும். ஏன்னா நான் எங்கள் அம்மாவை வந்து கேட்பேன், வேறு வேலையே இருக்காதாம்மா, ஒரே ரெசிபியை செஞ்சு செஞ்சு வைக்கிறேன், போர் அடிக்குதுமா சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லுவோம் நானும் எங்கள் அக்காலாம் சாப்பிட்டுட்டு. ஆனால் சாப்பிட்டுட்டு தான் அதை சொல்லுவோம், சாப்பிடாம சொன்னதே கிடையாது. இப்போ என் பொண்ணு என்னை பார்த்து கேட்குறா, ஏன் எனக்கு சிரிப்பு வருதுன்னா எங்கள் அம்மாவை நான் அன்றைக்கி கேட்டால் அந்த ரெசிபி தான் இப்போ நம்ம சேல் பண்ணுறோம், எல்லாரும் ஆர்டரும் வந்து பண்ணுறாங்க, பாதி பேருக்கு என்ன ரெசிபினே தெரியலன்னு சொல்கிறீங்க. இது பாரம்பரியமாக வீட்டில் வந்து பண்ணுவாங்க. ஒரு பலகாரனே எடுத்துக்கோங்க. இதை ஆர்டர் பண்ணவங்க வந்து இது இஞ்சி கொத்து பணியாரம் இதை சொல்லியிருந்தாங்க. அந்த நேம் எனக்கு தெரியலங்க, அதனால தான் தெரியலன்னு சொல்லிட்டேன். நாங்கள் இது biscuit paniyaram சொல்லுவோம். நீங்கள் என்னென்ன நேம் வந்து இதில் யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.